அதே மாதிரி தான் தந்தை. தந்தையினுடைய விடயத்திலே குடும்ப உறவுகளில் முதன்மையான தாய், இரண்டாவது தந்தை. தந்தையினுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும். தந்தையை பார்த்தா சிறிய பிள்ளைகள் இருக்கிறீர்கள், வயது முதிர்ந்தவர்கள், அதே மாதிரி வயது ஒரு 40-50 வயசுல உள்ள இருக்கிறீங்க, 60 வயசுல பேரப்பிள்ளை கண்டவங்களாம் இருப்பீங்க. அனுபவத்தோட பல அறிவு, என்னை விட கூடுதலான அறிவு உங்களுக்கு இருக்கும். ஆனால் நான் பார்த்த சில விடயங்களை Quran ஹதீஸோடு சேர்த்து சொல்கிறேன். தந்தையை பொறுத்தவரையில் பேசவே மாட்டாங்க. அது நான் சொன்னேன், நேற்று சொன்ன மாதிரி தான். ஒரு 25-30 வயசு வந்து குடும்ப சுமை வந்து 3 பிள்ளைகளை பார்த்து அப்படி 3 பிள்ளைகளை வளர்க்குற நிலைமை வந்தா அவர் பேசுறதுக்கு அவருக்கு இயலாது. ஏன் பேசுறதுக்கு இயலாதுண்டா, எப்பயுமே யோசிச்சிருப்பார், எப்பயுமே ஒரு வகையான டென்ஷன்ல இருப்பார். சில பொழுது அவர் ஒவ்வொருத்தருடைய நேச்சர் சுபாவம் வித்தியாசப்படும். ஆனா அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் என்ன தெரியுமா? என் பிள்ளை நல்லா இருக்கணும், என் மனைவி நல்லா இருக்கணும், இந்த பிள்ளைகளை வளர்க்கணும், அந்த பிள்ளைகளுக்கு எல்லாம் வாங்கி கொடுக்கணும், அந்த பிள்ளைகளுக்கு நல்ல கல்யாணத்தை முடிச்சு கொடுக்கணும். அவர்களுடைய வாழ்க்கை 25 வயசு வரை தான். நீங்க பார்க்குற இந்த மோட்டார் பைக் எடுத்துட்டு ஃபாஸ்டா போறது, அங்க போறது, பொடியமாரோட பிள்ளைகளோட சுத்துறது, அங்க எங்கன்னு பிள்ளைகள் போறாங்க தானே இளைஞர்கள். ஹராம் இல்லைன்னா நம்ம தடுக்கவே கூடாது. ஹராம் இல்லைன்னா பிள்ளைகள், நீங்கெல்லாம் சின்ன பிள்ளைகள் சும்மா வீட்டுல இருங்க, அப்படி அடக்கி ஒடுக்கி வைக்கணும் செய்யறாங்கன்னா தடுக்கணும். அதெல்லாம பிள்ளைகள் அவங்களுக்குன்னு சுபாவம் இருக்குது, அல்லது தடை இருக்குது, தடை அதை நம்ம தடை செய்யணும். ஆனா பிள்ளைகளுக்குன்னு ஒரு சுபாவம் இருக்குது, அதெல்லாம் எப்படி 25 27 வயசு வரைக்கும் தான். அதுக்கு பிறகு குடும்ப பொறுப்பு வந்துட்டால், ஒரு பிள்ளையை அவங்க பெற்றெடுத்துட்டால் அவர்கள் வாழ்க்கையை அப்படியே மாத்திருவாங்க, லைஃப் ஸ்டைலே மாறிடும். அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு தந்தை 30 40 50 ஒரு ஆண் அப்படி அந்த வயசுகள் வருகிற பொழுது தனக்காக வாழ்வதை விட தன்னை நம்பி 4 பேர் இருக்கிறார்கள் என்றுதான் நினைப்பார்களே தவிர தனக்காக வாழ்வது கிடையாது. நீங்க வாப்பா அம்மா நீங்க பார்த்திருப்பீங்க, என்னை விட அனுபவத்துல கூட உங்களுக்கு இருக்கும். எந்த வாப்பாவாவது பெருநாளைக்கு உடுப்பெடுக்கிறத பத்தி, அவருக்கு உடுப்பெடுக்கிறத பத்தி யோசிப்பாங்களா? உம்மா தான் சொல்லுவாங்க, நீங்க ஒரே இந்த பழைய உடுப்போட இருக்காதீங்க, ஏதாவது புதுசு ஒண்ணு வாங்குங்கன்னு உம்மா வற்புறுத்தினால்தான் வாங்குவாரே தவிர, ஆனா பிள்ளைக்கு 4 உடுப்பு வாங்கி கொடுப்பார், பிள்ளைக்கு 5 உடுப்பு வாங்கி கொடுப்பார். ஏன்? அவருடைய இரத்தத்தை அப்படியே சாரா பிழிஞ்சு தன்னுடைய பிள்ளைக்காக வாழுகிற வாழ்க்கை தான் பெற்றோருடைய வாழ்க்கை. அப்படியே கண் எந்த இடத்திலையுமே எந்த கஷ்டத்தையுமே காட்டிக்கொள்ளாமல் கல்லை போன்று இருப்பார்கள். என்ற பிள்ளை, என்ற பிள்ளை, என்ற பிள்ளை, என்ற மனைவி, என்ற மனைவி, என்ற உம்மா, என்ற வாப்பா, இப்படியே வாழ்க்கை போகும். ஆனா நாங்க சில பொழுது மனைவிமார்கள், பிள்ளைகள் வாப்பாவை கல் நெஞ்சம் என்று நினைச்சு கொண்டிருப்போம். என்ன ஒரு பார்க்க மாட்டேங்கிறாரு, சிரிக்க மாட்டேங்கிறாரு, பேச மாட்டேங்கிறாரு. உங்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் தான் தந்தை.